ஐயா, இந்தாங்கய்யா சாப்பாடு சாப்பிடுங்கய்யா.
பிள்ளைகள் பார்த்துட்டு பிள்ளை பிள்ளை இருக்குது. நான் அங்கேயே வீட்டுலயே இருக்காட்டி என்னன்னு இப்படி வரட்டாங்க வந்து பிள்ளைங்களை பார்த்துட்டு நல்லா
ஆயாவுக்கு வந்து ஒரு சாப்பாடு கொடுத்தாச்சு.
சரி.
இந்தாங்க ஐயா, ஐயாவுக்கும் ஒரு சாப்பாடு கொடுத்தாச்சு. சாப்பிட்டுக்காங்க ஐயா. இந்தாங்க ஐயா, ஐயாவுக்கும் ஒரு சாப்பாடு கொடுத்தாச்சு. இந்தாங்க, ஐயாவுக்கும் ஒரு சாப்பாடு கொடுத்தாச்சு, மதிய சாப்பாடு. சாப்பிட்டுக்காங்க ஐயா. இந்தாங்க ஐயா, இதில் உப்புமா இருக்குது, தண்ணி இருக்குது, சாப்பிடுங்க சரிங்களா?
ம். சரி. சரி.
சாப்பிட
வீட்டுக்கார அம்மா இருக்குங்க ஐயா.
சரி, கொடுங்க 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 கொடுங்க.
ம். வீட்டுக்கார அம்மா இருக்கு.
ஐயா இந்தாங்க ஐயா, சாப்பிடுங்க ஐயா. சாப்பாடு ஐயாவுக்கு சாப்பாடு கொடுத்தாச்சு. சாப்பிட்டுக்காங்க ஐயா. அண்ணனுக்கு வந்து ஒரு சாப்பாடு சாப்பிட்டுக்காங்கண்ணா. பாவம், அவர் வந்து சிரமப்படுவ அப்படி தெரியுது, இருந்தாலும் ஒரு சாப்பாடு அவருக்கு கொடுத்தாச்சு. உங்களுக்கா?
கொடுப்பாங்கன்னு நினைச்சாங்க வந்தாங்கன்னா கொடுப்பாங்க இட்லி தோசை.
ம். இந்தாங்க சாப்பாடு சாப்பிட்டுக்கோங்க. ஐயாவுக்கும் ஒரு சாப்பாடு கொடுத்தாச்சு. ஐயா வந்து சாப்பிட்டுக்கோ அப்படி.